நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸோ இந்த தேர்வாக இருக்கட்டும். அடுத்து ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B paper two. So இதற்கு குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், one line question and answer வந்து பாத்தீங்கன்னா பயிற்சிகளானது கொடுக்குறோம். ஒன் லைன்ல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பயிற்சியா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சியில ஒவ்வொரு நாளுமே குறைந்தது இருநூறு வினாக்கள் வரைக்கும் நம்ம தொகுத்து அந்த டாபிக்ல இறுதி கட்ட ரிவிஷனுக்காக நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இறுதி கட்டமாக இதை ரிவிஷன் பண்ணிட்டு போகும்பொழுது இன்னியும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குங்கிறதுனால நம்ம ஒவ்வொரு டாபிக்லயுமே நம்ம நினைச்சிரோம் இதை கிளியர் பண்ணி ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் வரைக்கும் நம்ம நினைச்சிரோம் ரொட்டீனா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா இனி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பார்ட் ஒன்னுல தான் நம்ம பார்ட் ஒன்னா கொடுத்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு டாபிக். இனியும் பார்ட் டூல நம்ம வருவோம். யூனிட் ஒன்னுல இருந்து, சரிங்களா, யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் டென் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராக்டிஸ் இருக்கும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய வினா யூனிட் செவன் இலக்கணம். சோ இந்த இலக்கணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் பிளஸ் ஆன்சரோட பயிற்சியானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சி தலைப்புகள் வாரியாக கொடுக்கப்பட்டுள்ளது. நம்மளுடைய யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்லயே உங்களுக்கு இருக்கும். நீங்க பிளேலிஸ்ட பாத்தீங்கன்னா இலக்கண பயிற்சி வகுப்புன்னே இருக்கும். சோ அதுல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இலக்கணத்தை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ இது போக மீதி இருக்கக்கூடிய பாடத்திற்கு இம்பார்ட்டன்ஸ ஃபுல்லாமே நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இதனுடைய பிடிஎஃப், சரிங்களா, இதனுடைய பிடிஎஃப் அது மட்டும் இல்லாம இது வந்து பாத்தீங்கன்னா புக்காவும் சரி வேணுங்கிறத நிறைய பேர் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய கேள்வி. நம்ம வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா எட்டாயிரம் one line question and answer வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட திருப்புதலுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சோ அதவே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதுலயே எல்லா தகவல்களுமே நம்ம தொகுத்து கொடுத்துருக்கிறோம், சரிங்களா. சோ அப்ப இது இரண்டு வால்யூமா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இந்த எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயிற்சி கொடுக்கக்கூடியதை நீங்க நம்மளுடைய பயிற்சியை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ இதனுடைய பிடிஎஃப், பயிற்சி கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்கக்கூடிய அந்த குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம ஆன்லைன்ல ஃபுல் மாடல் டெஸ்ட் டிசம்பர் பதினேழுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்கும் பொழுது டிசம்பர் பதினேழுல இருந்து நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது இந்த பகுதியவும் நீங்க சேர்த்து கொஞ்சம் படிச்சுக்கிற பட்சத்துல உங்களுக்கு அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதுவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நல்ல ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிறது மட்டும் இல்லாம டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வுக்குமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களை தயார் செய்து கொள்வதற்கு இந்த பயிற்சியும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இதனுடைய பிடிஎஃப்பும் உங்களுக்கு இறுதி கட்டத்துல நம்ம டெஸ்ட் குரூப்ல உங்களுக்கு கொடுக்கும் பொழுது இன்னியும் பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால நம்ம அதுல ப்ரொவைட் பண்ணுவோம். சரிங்களா? சோ பிடிஎஃப்னு தனியா யாருக்கும் நம்ம என்ன செய்யல, ப்ரொவைட் பண்ணல. ஆன்லைன் டெஸ்ட், இந்த ஆன்லைன் டெஸ்ட்டுமே நம்ம ஃப்ரீ டெஸ்டா தான் கொடுக்குறோம். சோ அந்த ஃப்ரீ டெஸ்ட்ல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம இதனுடைய பிடிஎஃப் கொடுத்துறோம். மற்றபடி எட்டாயிரம் ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு வால்யூமா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ அந்த இரண்டு வால்யூம் தேவைங்கிற பட்சத்துல நீங்க நமது குழுவை தொடர்பு கொண்டு என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். ஒவ்வொரு யூனிட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், கிரியேட் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே குறைந்தது ஐநூறுல இருந்து அறுநூறு வினாக்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய அளவிற்கு என்ன செஞ்சிருப்போம், அதனுடைய கண்டென்ட்டை வச்சு நம்ம கிளியர் பண்ணியிருப்போம். இறுதி கட்டத்துல நீங்க ரிவிஷன் பண்ணுவதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி, சரிங்களா, இந்த பயிற்சிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அது ஒவ்வொரு தலைப்புகள் வாரியாக இந்த பயிற்சியானது உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். சோ இந்த பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒண்ணுக்கு ஆல்ரெடி இருநூறு கொஸ்டின் வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கோம். யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் டென்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம கொடுத்திருக்கோம். சோ அப்படியே ஒவ்வொரு யூனிட் வைஸா அதுல இருக்கக்கூடிய டாபிக் இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிற்றிலக்கியம் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது இந்த சிற்றிலக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா நாவி ஜெயராமன், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சண்முகம் பிள்ளை, சோ இவர்களுடைய புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளை தமிழ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய கலம்பகம், உலா, குறவஞ்சி, பள்ளு, தூது, சோ ஒவ்வொரு டாபிக்காவும் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருவோம், பயிற்சி கொடுத்துறோம். ஆகவே இந்த பயிற்சியை நீங்க டோட்டலா ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பயிற்சியினுடைய பிடிஎஃப் நம்ம டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது ஃப்ரீ டெஸ்ட் நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்குறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இது மட்டும் இல்லாம இனியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயாரிக்கக்கூடிய கொஸ்டினுமே இந்த தேர்வுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கொடுத்துருவோம். சோ மத்தவங்க நீங்க இந்த வீடியோவை இந்த பயிற்சியை முழுமையாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுவே உங்களை பார்த்து நீங்க இதை பார்த்து நீங்க குறிப்பெடுக்கும் போது உங்களுடைய மனதுல பதிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம படித்ததுக்கான ஒரு டைமும் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? சோ அதனால பயிற்சி வகுப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்துங்க. இது உங்களுடைய அரசு பணி கனவை நினைவாக்குவதற்கான ஒரு வழிமுறையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம புக்கா தான் என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஸோ இந்த புக்கு தேவைங்கிற பட்சத்துல நீங்க வாங்கிக்கலாம். இல்ல இந்த பிடிஎஃப் எனக்கு போதும்னா டெஸ்ட் பேஜ்ல நீங்க ஜாயின் பண்ணி அதுல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இணைஞ்சுக்கலாம். இந்த டெஸ்ட் பேஜ்ல நம்ம பதினோரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீயா கொடுக்குறோம். சரிங்களா? சோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்காக தான் இந்த பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெற்றிட இனி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், பயிற்சிகளை கொடுக்க போறோம். அப்படி பயிற்சி கொடுக்கும் பொழுது அந்த பயிற்சியும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய அளவுல இருக்குங்கிறதுனால முழுமையாக இந்த இறுதி கட்ட ப்ரிப்பரேஷனுக்கு சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இது போக நம்ம என்ன செய்யறோம், பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நாலு ஆப்ஷனோட நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல பதினாறாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இரண்டாயிரம் கொஸ்டின் ஃபுல் மாடல் டெஸ்டாக டிஆர்பியினுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம ஒரு இரண்டாயிரம் கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எட்டாயிரம் ஒன்லைன், இது ரெண்டையும் நீங்க பயன்படுத்திட்டு இந்த பதினோரு டெஸ்ட்டை ஃப்ரீயா எழுதும் பொழுது இனியும் உங்களுக்கான அரசு பணிக்கான ஒரு வாய்ப்பானது உருவாக்கி கொடுக்கப்படும், உருவாகும் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே இங்க கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களை குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜ்ல இணைஞ்சு இந்த குறிப்பை பயன்படுத்தி இதனுடைய பிடிஎஃப் நீங்க பிரிண்ட் அவுட்ஸ் எடுத்து பயன்படுத்தி கொண்டு இறுதி ரிவிஷனுக்கு நீங்க தயாராகி கொள்ளலாம். மேலும் இதனை குறித்த சந்தேகங்களாக இருக்கட்டும், உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.